அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த பாடத்தினுடைய வலிமையே மகான்கள் இந்த பாடத்தெல்லாம் நமக்கு எதுக்காக கொடுத்தாங்கன்னா, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இந்த மனுஷன் படுத்தான்னா எழுந்துக்கவே மாட்டான். அதே நேரத்தில் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இவன் பண்ணுற ஆடம்பரம் அட்டுழியம் அவங்க அக்குடும்பமாக இருக்குது. இது இருக்கக்கூடாது. இது இருக்காத இவன் அமைதியான வாழ்வு வாழணும். அதுக்கு என்ன வழி? அதுக்கு ஒரே வழி இது, இந்த பாதை தான் அப்படின்னு தான் மகான்கள் நமக்கு கொடுத்துட்டு போனாங்க. இப்போ நான் வந்து ஏதோ நானே ஒரு பொழப்புக்காக வரல. இதில் இது எனக்கு தொழிலும் கிடையாது.
பொழப்பே கிடையாது.
இது அறுபது வருஷமாக ஆராய்ஞ்சேன் நான். உண்மையா பொய்யா, இறைவன் இருக்கிறானா இல்லையா அப்படின்றத அறுபது வருஷமாக ஆராய்ஞ்சி தான் இந்த மக்களுக்கு இதை கொடுத்துங்கிறேன். எனக்கு ஏற்பட்ட துன்பங்களும் அவமானங்களும் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ஆனால் அத்தனை துன்பத்தையும் அத்தனை அவமானத்தையும் தாண்டி வந்து நான் இன்றைக்கி நிற்கிறேன்னா அதுக்கு இந்த பாடம் தான். இந்த பாடம் தான் என்னை இந்த இடத்துக்கு கூட்டின்னு வந்தது. என்னுடைய திறமையெல்லாம் இங்கே ஒன்றும் கிடையாது. ஏன்னா நான் படிப்பறிவு இல்லாதவன், பகுத்தறிவு இல்லாதவன், எதையும் சாதிக்கக்கூடிய சக்தி இல்லாதவன். ஏன்னா யாருடைய உறவும் இல்லை. அப்படி இருந்தும் நான் இன்றைக்கி இந்த இடத்துல இருக்கிறேன்னா அதுக்கு இந்த பாடம் தான். வேறு எந்த பாதையிலையும் எந்த பக்தியிலையும் இதை சாதிக்க முடியாது.
முடியாது முடியாது. அது
இந்த ஒரு பாடத்தில் மட்டும்தான், இந்த ஒரு பயணத்தில் மட்டும்தான் உன் வாழ்க்கையே நிலையாக நிற்கும். மற்ற பாடத்தும் பக்தியில் மற்ற வழிபாட்டுங்களெல்லாம் மனம் தடுமாறிடும். இதில் இந்த தடுமாற்றம்ன்றதே வராது. இதை தான் நம்ம பொக்கிஷமாக பரம்பரை பரம்பரையாக வந்த சிவபெருமான்கிட்ட உபதேசம் வாங்குறார் திருமூலர். நாலு பேர் ஒரே நேரத்தில் சிவபெருமான்கிட்ட உபதேசம் வாங்குறாங்க. நந்தியின் அருள் பெற்ற நால்வர் என்றார் திருமூலர். நாலு பேர் சிவபெருமான்கிட்ட நாங்கள் உபதேசம் வாங்கினோம் ஒன்றா. ஒன்று வேகபாதர், இன்னொன்று பதஞ்சலி, இன்னொன்று சிவமாமுனி, ஒன்று திருமூலர். இவங்க நாலு பேரும் உபதேசம் சிவபெருமான்கிட்ட வாங்கின்னு வந்து இந்த உலகத்தில் அதை பரப்பணும் அப்படின்றதுக்கு வந்தாங்க. அதில் ரெண்டு பேரும் வடநாட்டுக்கு போயிட்டாங்க, பதஞ்சலியும் சிவ வேகபாதரும். சிவமாமுனியும் திருமூலரும் இங்கே வட தென்னாட்டில் அந்த கலையை பரப்புனாங்க. இன்றைக்கி அவங்க பரப்புனதால் தான் இன்றைக்கி பல மக்கள் கடவுளை பற்றி தெரிஞ்சுக்க வாய்ப்பு கிடைச்சது. அப்போது அப்படிப்பட்ட பரம்பரையில் வந்த நான், என்னுடைய குரு பொதிகமலையார், என்னுடைய குரு கணேசசாமி, இப்படி ஒரு குரு வழியாக வந்து தான் நான் உபதேசம் கொடுத்துங்கிறேன். ஏதோ நான் ஒரு கற்பனை பண்ணிக்கின்னு புக்கை படிச்சுட்டு நான் ஒரு குருவாயிட்டேன் வாங்க வாங்கன்னு ஏமாற்றி துட்டு சம்பாதிக்கிறது இல்லை ஆன்மீகம்.
உண்மையை சொல்லு. யாருன்னா எடுத்தா எடுக்கட்டும், எடுக்கலைன்னா போட்டோம், நீ அவங்கள பற்றி கவலைப்படாத, உன்னுடைய கடமையை மட்டும் செய்யணுந்தாம்மா நான் செய்துன்னுக்கிறேன். இது பல பேர் குடும்பத்தை இன்றைக்கி ஒரு நல்ல நிலைக்கு கொண்டாந்துக்குதுன்ற ஒரு நம்பிக்கை.
கண்டிப்பாக கண்டிப்பாப்பா, கண்டிப்பாக.
அது நிறைய போனுங்க வருது, நிறைய பேர் நேரடியாகவும் சொல்கிறாங்க. அது ஒரு சின்ன சந்தோஷம். நம்ம பேசுனது நம்ம செய்தது வீணாக போல ஏதோ இன்றைக்கி உலகத்தில் நிற்கிது. நான் மறைவேன், இயற்கை அது, அதை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் நான் கற்றுக் கொடுத்த கலை மறையாது, மறையக்கூடாது. அதுதான் என்னுடைய வைராக்கியமே. அதுக்காக தான் இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக பரவி இருக்குது. அந்த மாதிரி இந்த நான் பேசுனதும் வீணாக போகாது, நான் கற்றுக் கொடுத்த கலையும் வீணாக போகாது.
போகலப்பா, வீணா உண்மையிலே.
நான் மறையலாம், என்னுடைய பேச்சும் கலையும் மறையவே மறையாது. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் அது தேவைப்படும். அதுதான்மா வாழ்க்கை.
முக்தின்றது மூன்று மண்டலத்தையும் ஒன்று சேர்க்கிற வித்தை. சரி, முக்தி மட்டும் போதுமாப்பா? அந்த மூன்று மண்டலத்தை மட்டும் தொட்டா போதுமானா அது முக்தி. அந்த முக்தி ஆனாலும் உனக்கு பிறவி உண்டு. ஆனால் இது முக்தியில் அடைஞ்சதுக்கப்புறம் மோட்சத்துக்கு போகணும். அப்போ மோட்சத்துக்குன்னு ஒரு பாதை இருக்குது. இது கீழே இருந்து ராக்கெட் விட்ட மாதிரி மேலே போயிட முடியாது. பிள்ளையார் எப்படி இருக்கிறாரோ அப்படி தான் அங்கே பாதை வச்சுருக்கிறான். பிள்ளையாரோட துதிக்கை எப்படி இருக்குதோ அதுதான் பா பாதையே. மூச்சை இப்போ நிறைய இடத்துல சொல்லி கொடுக்குறாங்க, மூச்சை நேராக உச்சி வரைக்கும் இழுத்து மூச்சு வரைக்கும் இறக்கு அப்படின்றாங்க. அந்த மாதிரி பாதை அங்கே கிடையவே கிடையாது. அந்த மாதிரி போனால் என்ன ஆகுன்னா அனுபவங்கள் கிடைச்சாலும் அதனால் வரக்கூடிய பயனை அனுபவிக்கக்கூடிய பக்குவம் நமக்கு இருக்காத போயிடும். அதனால தான் போன வழி நல்லதாக இருந்தாலும் நடுவில் தடுமாறி போகிறதுக்கு காரணம் என்னென்னா அந்த மனம் உயிர் துடிப்பாகவே இருக்குது. அப்போ போகிறவங்க மனசை அழிச்சிக்கினே போனால் மட்டும்தான் அந்த ஞானத்தில் நிலையாக நிற்க முடியும். இல்லைன்னா திரும்பவும் அவங்க தெருவுக்கே வர வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்போ ஐயா மாதிரி ஐயாலாம் கொடுக்குற பாடம் என்னென்னா மனசை அழிக்கிறதுக்குன்னு தனியாக பாடங்கள் கொடுக்கல. ஆனால் நம்ம பண்ணக்கூடிய பாடங்கள் மனசை அழிச்சிக்கினே போகும். ஆனால் அது நமக்கு தெரியாது. நம்மளை சுற்றி இருக்குன்னு சொல்லுவாங்க, என்னப்பா நீ இப்படிலாம் இருந்த, என்னென்னவோலாம் பண்ணின்னு இருந்த, இப்போ நீ வா வேற மாதிரி இருக்குதுன்னு அவங்க சொன்னால் மட்டும்தான் நமக்கு நமக்கு நம்மளை இவ்வளோ மாற்றம் அடைஞ்சிருக்குதே தெரியும். நம்மளால் அதை வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. உலகத்தில் இறைவன் படைக்கிறது, காக்கிறான், அழிக்கிறான், இந்த மூணு வேலையை மட்டும்தான் இறைவன் பார்க்குறான். ஆனால் குருமார்கள் மட்டும்தான் தப்பிச்சு போகிறதுக்கான வழியை கற்றுக் கொடுக்குறாங்க. எங்கேருந்து தப்பிச்சு போக போகிறோம்? வாழ்க்கை என்ற சொல் இன்பம் துன்பம்ன்றது தான் வாழ்க்கை. இந்த இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போவோம், அந்த கரையிலேருந்து இந்த கரைக்கு வரோம். ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கும், பொழுது வஞ்சா அந்த சந்தோஷம் இருக்குமான்னு தெரியாது, அடுத்த நொடி இருக்குமான்னு தெரியாது. அப்போது இது ஒரு ஆற்றுல போகிற படகு மாதிரி, எப்பவுமே தள்ளாடி தள்ளாடி இந்த கரைக்கும் அந்த கரைக்குமாவே போய் போய் வருது. ஒரு நிலையாக நம்மளால் நிற்க முடியல.
அந்த நிலையாக நிற்கக்கூடிய வழியை சொன்னால் மட்டும்தான், அந்த வழியை கற்றுக்கினால் மட்டும்தான் தப்பிச்சு போகிறதுக்கான வழியானது கிடைக்கும். அதுக்கு தான் வாட்ஸ்அப்பில் எவ்வளோ பேர் இருக்கீங்கன்னு தெரில. தயவு செஞ்சு எல்லாரும் ஆசிரமத்தோட குரூப்பில் உங்கள் நம்பரை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா டெய்லி அதில் சில விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக போட்டது என்னென்னா, தற்போதும் தன்னை இழந்து தாழ் பணிவார்கன்றி பொற்பாதம் கிட்டாது. தற்போதும் சொன்னால் தன்னை பற்றி மிகப்படுத்தி வச்சிருக்கிறான். ஒரு பணக்காரன் இருக்கிறான், என்கிட்ட இல்லாத செல்வம் இல்லைப்பா, என்கிட்ட வீடு இருக்குது, மாடு இருக்குது, கன்று இருக்குது, மனைவி மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க, சொத்து சுகம் எல்லாம் இருக்குது, நான் நினச்சா எதை வேணால் சாதிக்க முடியும், என்னால் எதை வேணால் அடைய முடியும் அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்குது. இன்னும் கூட இருக்குது, எப்பவுமே இருக்கும் அந்த கூட்டம். ஆனால் அதெல்லாம் நிலையானதா? காற்றுல எப்படி மேகம் கலைஞ்சு கலைஞ்சு போகிற மாதிரி இந்த வாழ்க்கையானது எப்போ கலையுன்றது தெரியாது. எல்லாத்தையும் பிடிங்கின்னு தெருவில் போன கதைலாம் நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் தாங்கிட்ட இருக்கிற விஷயம் தன்னை காப்பாற்றுன்ற ஒரு நம்பிக்கை ஒரு ஒரு மனுஷனுக்கு இருக்கிறதுனால தான் ஆணவன்றது உச்சிக்கு போகுது. என்கிட்ட பணம் இருக்குது, இதால் எதை வேணால் சாதிக்க முடியும், எனக்கு யாரோட தயவும் தேவையில்லைன்னு யாரையும் மதிக்காமல் போகக்கூடியது அது என்னென்னா அதுதான் தற்போதும். அந்த ஆணவன்றது முன்னாடி முட்டின்னு போய் நிற்குது. அப்போது குருமார்களை பிடிக்கணும், இறைவனை பிடிக்கணும்னா இந்த குணம் முதல்ல அழியணும். இதெல்லாம் இன்னைக்கு வந்து நாளைக்கு போயிடும். நமக்கு முன்னாடி எத்தனையோ கோடீஸ்வரன் இருந்தான், எத்தனையோ பணக்காரன் மில்லியன் கணக்கெல்லாம் இருந்தான். ஆனால் இன்னைக்கு இருக்கிறாங்களா? இல்லையே. அப்போ காலம்ன்றது எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சு ஜீரணம் அடிச்சு முடிச்சு போகுது, யாரையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்குது. அடையாளமே இல்லாத எந்த பணக்காரனும் இந்த உலகத்தில் அந்த தலைமுறை தாண்டினதுக்கப்புறம் சொல்கிறதே கிடையாது. ஆனால் எல்லாத்தையும் விட்டவங்களை மட்டும்தான் இந்த உலகம் இன்ன வரைக்கும் பேசினே இருக்குது. புத்தர் அரண்மனையில் இருக்கிற வரைக்கும் அவர் யாரையாவது பேசியிருப்பாங்களான்னா இல்லை, பொண்டாட்டி பேசியிருக்கோம், அந்த ஊர் மக்கள் பேசியிருப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த அரண்மனையையும் மனைவி சொத்து சுகம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அந்த ஒரு நிர்வாண நிலைக்கு போகும்போது தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் ஆனாலும் இன்ன வரைக்கும் பேசிகிட்டே இருக்குது. அப்போ எது உலகம் சாட்சியாக நிறுத்தி வைக்கும்? எல்லாத்தையும் மாற்றக்கூடிய உலகம், எதையுமே நிலையில்லாத உலகம், எல்லாத்தையும் ஜீரணிச்சு ஒன்றும் இல்லாத பண்ணக்கூடிய இதே உலகம் ஒரு சிலரை மட்டும் தாங்கி பிடிக்குது. நான் எல்லாத்தையும் மாற்றிடுவேன், ஆனால் இவங்களை மாற்றக்கூடிய சக்தி இல்லைன்னு உலகமே நம்ம காட்டுது. ஏன்னா அவங்க தனக்குன்னு வாழாமல் உலகத்துக்காக வாழ்ந்தவங்க. அப்போ உலகத்துக்காக வாழ்ந்தால் மட்டும்தான் காலம் அவங்கள கழிக்காமல் எப்பவுமே அவங்கள ஒரு காட்சி பொருள் மாதிரி வச்சிரும். அவங்க யாரும் எப்படி இருப்பாங்க? இந்த உலகத்துக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக இருப்பாங்க. ஐயா மாதிரி. ஐயா படிக்கலை, பணம் இல்லை, ஏழ்மையில தான் பிறந்தார். மாட்டுக்கொட்டால இயேசுநாதர் பிறந்த மாதிரி ஆட்டுக்கொட்டால பிறந்த மாதிரி ஒரு மா ஒரு மா மாட்டுக்கொட்டால விட்டாங்க. ஆனால் இன்னைக்கு இவ்வளோ பேருக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு குருவா எப்படி ஆனார்? அப்போ தன்னோ தான் பிறந்தது, தான் தொடங்கின வாழ்க்கை மோசமான ஒரு இடத்துல தான் இருந்தது. ஆனால் அதுக்காக கவலைப்பட்டு வாழறதுக்காக நாம் இங்கே வரலை. என் வாழ்க்கையை என் காலத்திலே நான் மாற்றி காட்டுவேன். எனக்கு அப்புறம் வர தலைமுறை நான் பட்ட கஷ்டத்தை படக்கூடாது, படக்கூடாதுன்னு அடுத்தவங்க புத்தி சொல்லக்கூடாது, அதை நானே மாற்றி காட்டுவேன் அப்படின்ற துணிவு யாருக்கு வருதோ அவங்க மட்டும்தான் வாழ்றவங்க. அது பேருக்கு பேர் தான் வாழ்க்கை. அப்போது கஷ்டத்தை அடுத்தவங்க தோள் மேலே போட்டு தான் மனுஷன் வாழ்ந்துன்னு இருப்பான். தான் சுமையே தான் சுமக்க முடியலப்பா, என் சுமையை என்னால் சுமக்க முடியல, யார் மேலேயும் தூக்கி வைக்கலாமான்னு இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு உலகத்தில் தான் சுமையும் சுமந்துக்கினேன், உலகத்தில் இருக்கிற சுமையெல்லாம் என் தலை மேலே போட்டுங்க நான் தாங்குறேன் அப்படின்னு வந்தாங்கன்னா அவங்க தான் குருமார்கள். அப்படி ஒருத்தர் தான் நம்ம ஐயா. சரிங்களா? அப்படி எல்லாரோட சுமையையும் சுமந்ததுனால தான் உடல் ரீதியாக அவர் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அவர் நினச்சிருந்தா அதை சரி பண்ணியிருக்க முடியும், ஆனால் சரி பண்ணவே இல்லை. நான் எல்லாத்தையும் தாங்கிறதுக்காக தான், நான் எல்லார்கிட்டேருந்து வாங்கிறதுக்காக வந்த, வாங்க மட்டும்தான் முடியும் அப்படின்னு எல்லாரோட துன்பத்தையும் இறக்கி வைங்க. அதனால தான் அவர் வந்து எப்பவுமே சொல்லாத விஷயம் சில டைம் அவரை மீறி வந்துடும். நான் வந்து மகான் இல்லை, நான் ஞானி இல்லை, நான் அப்படி இப்படிலாம் சொல்ல மாட்டேன்பா, நான் ஒரு சாதாரண மனுஷன்தான். ஆனால் என்னோட உயிரை எப்படி நிக் எங்கே திரும்ப நிற்க வைக்கணும்னு எனக்கு தெரியும். அதன் மூலியமா என் சமாதிக்கு என்ன சக்தி கொடுக்கணும்னு தெரியும். அதன் மூலியமா என்னை தேடி வர எல்லாருக்கும் சாட்சியாகவும் சக்தியை என்னால் கொடுக்க முடியும்னு அவரை மீறி வந்த வார்த்தைகள் அதெல்லாம் அவர் எப்பவுமே வெளிப்படுத்தவே மாட்டார். கடைசியாக சமாதிக்கு முன்னாடி சித்ரா பௌர்ணமி தான் சில விஷயங்களை வெளிப்படுத்தினார். அதோட இறைவன் கூப்பிட்டான், போதும்பா நீ இதுக்கு மேலே உன்னை விட்டனா போதும் அப்படின்னு என்ன பண்ணிட்டாரு, கூட்டுன்னு போயிட்டார். அதனால எப்பவுமே அவர் சில விஷயங்களை மறைச்சே தான் வைப்பார். ஏன்னா அந்த தூண்டுதல் இருக்கும். அப்போ தான் இது என்ன சாமி, இது என்ன சாமின்னு எனக்குள்ள கேள்விகள் வர வரதான் எனக்கு அது மேலே ஆர்வம் வரும். அதை தேடி நான் போயிட்டே இருப்பேன். அதுதான் வாழ்க்கை. இதே போதும் நான் வாழ்ந்துட்டேன்னா அதுக்கு பேர் வாழ்க்கையே கிடையாது. காசு பணம் போதும், அது இருக்குது இது இருக்குது, நான் இதுவே போதும்பா அப்படின்னா அதுக்கு பேர் வாழ்க்கையே கிடையாது. அப்போ தப்பிச்சு தப்பிச்சு போகிறது தான் வாழ்க்கை. அப்போ சராசரி வாழ்க்கையில் சில விஷயங்களை நாம் தியாகம் பண்ணி தான் ஆகணும். எதெல்லாம் தியாகம் பண்ணுவோம்? பாடம் வாங்க வராங்க, முதல் கேள்வியே என்ன சாமி கவுச்சியெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்றாங்க. என்னவோ இந்த கவுச்சி சாப்பிட்றதா இங்கே பெரிய பிரச்சனை மாதிரி. உண்மையான பிரச்சனை அதுக்கப்புறம் தான் வரும். ஆனால் அப்போ அது தெரியாது.
சரிங்களா? அப்போது இது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்களோட முதல் என்னன்னா அந்த வாய் ருசி, வாய்க்கு ருசியாக சாப்பிட முதல்லயே அதுலேயே கை வைக்கிறீங்களேப்பா, நியாயமாப்பா? கஷ்டப்படுறேன், எதுக்காக கஷ்டப்படுறேன்? நல்லா சாப்பிட தானே கஷ்டப்படுறேன். அப்போ கறி மீனை நான் சாப்பிட்டு தானே இருந்தேன், அப்போ தான் நல்லா உழைக்க முடியும் அப்படின்னு போனதை முதல்லப்பா நீ இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுப்பா அப்படின்னோடனே அவங்க தலைமலை இடி வந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அவங்களுக்கு நாளடைவில் பார்த்தோம்னா, சாமி இப்போ நல்லா இருக்குது சாமி, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நான் நல்லா இருக்கிறேன், தெம்பாக இருக்கிறேன், எனக்கு அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை சாமின்னுவாங்க. ஆனால் அப்போ சொன்ன பிரச்சனை இப்போ சொல்ல மாட்டாங்க, இப்போ வேற ஒரு பிரச்சனை சொல்லுவாங்க. அது குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனை. அந்த கணவன் மனைவி எப்பவுமே ஒரு இரும்பும் காந்தகம் மாதிரி தான் புருஷன் கணவன் மனைவி. ஒன்று ஒன்று இழுக்கும், ஒன்று ஒன்று இழுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஒன்று பொம்பளைங்க கரெக்டான வழியில் போனால் ஆம்பளை விட மாட்டாங்க, இல்லை ஆம்பளை கரெக்டாக வழி போனால் லேடிஸ் விட மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்குமே ஒரு சுயநலம் இருக்குது. நீ எதுக்காக வந்த, எதுக்காக தாலி கட்டின அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் வைப்பாங்க. இதுக்கு பதில் சொல்கிறது எந்த புருஷன் சொல்கிறது முடியும்? காலமுள்ள அவங்களுக்காக தான் உழைச்சி கொட்டுறாங்க. ஆனால் கேள்வி மட்டும் வந்து நல்லா நீ என்ன யா கொடுத்த, என் முனமுகத்திகளோட ஒன்றும் இல்லைன்னுவாங்க. ஆனால் காலமுள்ள அவர் தான் காப்பாற்றின்னு வர்றாரு, புள்ளையும் அதான் சொல்ல போகிறான், பொண்டாட்டியும் அதான் கேட்பாங்க. ஆனால் இந்த கேள்விகள்லாம் உலகத்தில் யாருக்கும் பதிலே கிடையாது. ஆனால் இந்த கேள்விகள் வரும், இந்த கேள்விகள் வரும் தெரிஞ்சு தான் வாழ்க்கையை நடத்தணும். நான் இல்லைன்னா இந்த குடும்பம் இல்லை, நான் இல்லைன்னா என் பொண்டாட்டி இல்லை, நான் இல்லைன்னா என் பிள்ளைங்க இல்லைன்னு போய் அட்டாச்மெண்ட்கே போய்கினே இருந்தால் அவங்க எட்டி உதைக்கும் போது நமக்கு வேதனை மட்டும்தான் மிஞ்சும். இப்போ காலமுள்ள என் என் நான் வந்து எனக்காக நல்ல சாப்பாடு சாப்பிட்டதில்லை, ஒரு நேரம் ரெஸ்ட் எடுத்ததில்லை, உங்களுக்காக தான்டா உழைச்சேன், ஆனால் இன்றைக்கி அனாவசியமாக என்னை தூக்கி போடுறீங்களேன்னு வேதனை இருக்கும். ஆனால் ஐயா சொன்ன மாதிரி பாடம் ஒரு பக்கமும் குடும்பத்தை ஒரு பக்கமாக பிடிச்சிக்கினே போகும்போது அவங்க எட்டி உதைக்கும் போது நாம் என்ன பண்ணுவோம், கையெடுத்து கும்பிடுவோம், நல்ல வேலை பண்ணுங்கடா, கரெக்டான நேரத்தில் எட்டி வச்சுங்கப்பா, இந்த நாளுக்காக தான்டா காத்திருந்தேன், இப்போது என்னை விட்டு தொலைங்க அப்படின்னு அவங்கள நம்ம சாபம் விட மாட்டோம், சந்தோஷமா எடுத்துப்போம். ஏன்னா நான் தயாராகிட்டேன், இந்த நாள் வருமானா நான் தயாராக இருந்தேன். அதைத்தான் ஐயா பண்ணார். விட்டுட்டு ஓடணும், சன்னியாசியாக போனவனு கூட இந்த குடும்பத்தை பற்றி நினைப்பு இருக்கும். இமயமலைக்கே ஓடினாலும் அங்கே போய் வழி தெரியாமல் ஓடினா என்னன்னு இருக்கும், ஒன்றுமே இருக்காது. அவன் டெய்லி தூங்க போகிறான், டெய்லி கனவுல அவன் குடும்பம் தானே வரும், அவன் பொண்டாட்டி வரும், அவன் பிள்ளைங்க வரும், இதே தான் ஓடும். அப்போ அது வாழ்க்கையே, அது வாழ்க்கையே இல்லை. அப்போது பயந்து ஓடினா அதுக்கு பேர் வாழ்க்கையே கிடையாது. சாவறதா இருந்தாலும் துணிஞ்சு இது ச மரணம் தான் வரும்பா, இந்த பாதையில் போனால் மரணம் தான் வரும்னாலும் ஒரு வீரன் எப்படி போவான்? ராணுவ வீரர் என்ன பண்ணுவாங்க, சண்டைக்கு போனால் நான் நாளைக்கே கூட சாவலாம், எப்போ சாவுன்னு தெரியாது, ஆனால் தெரிஞ்சு போகிறான். அந்த மாதிரி தான் நாமளும் வாழணும்.
கீழே விழதா இருந்தாலும் சாதிச்சுட்டு தான் கீழே விழணும். வெறுமனே விழ முடியாது. வெறுமனே எல்லாரும் விழுந்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நமக்கு வரவே கூடாது. அப்போது பாடங்களை கெட்டியமாக பிடிச்சிக்கினே தான் நம்ம குடும்பம் நடத்தணும். இதில் மிகப்பெரிய தொல்லையாக இருக்கிறது ஒருத்தரை ஒருத்தரை இழுக்கிறது தான். அதை மட்டும் நம்ம பேலன்ஸ் பண்ணிட்டோம், அது பெரிய பிரச்சனை. அதை லேடிஸ் புரிஞ்சுக்கினாலும் ஆம்பளை தப்பிச்சிருவாங்க, ஆம்பளை புரிஞ்சுக்கினாலும் பெண்களும் தப்பிச்சிருவாங்க. இந்த புரிதல் இல்லைன்னா இந்த ஆன்மீகன்றது மிகப்பெரிய போராட்டமாகும். ஏன்னா உண்மை தெரிஞ்சிச்சு. உண்மை தெரியாமல் இருந்தால் கூட அவர் இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் போகலாம், இவங்க இழுப்புற இழுக்கெல்லாம் போயிடலாம். நம்ம நமக்கு ஒரு உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் இழுத்தாலும் போக முடியல, விட்டுட்டும் விலக முடியல. அது இருதலை கொல்லி மாதிரி நமக்கு தினம் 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 ஒரு போராட்டமான வாழ்க்கையை கொடுக்கும். அப்போது இங்கே நாம் இருக்கும் போகிறோம், நாம் ஒரு ஆண், அங்கே ஒரு பெண் இருக்காங்க, ரெண்டு பேரும் என்ன பண்ணால் ரெண்டு பேரையும் எங்கேயோ ஒரு இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணியே ஆகணும். இதெல்லாம் ஒரு காலகட்டம் தான். பன்னெண்டு மணி ஆனால் பசி எடுக்குது, சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த பசி போகிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட வயசு வந்ததுக்கப்புறம் அந்த வேகம் தானாகவே குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ அது வரைக்கும் பாடம் வாங்கினாலும் குடும்பத்தை அது வரைக்கும் பொண்டாட்டிக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும், பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். இதில் சாமி நான் பாடம் பண்ணிட்டு இருக்கேன்னா இதெல்லாம் பண்ணலாமான்னா ஒன்றும் தப்பே கிடையாது. ஏன்னா நமக்கு சாட்சியாக இருக்கிறது இறைவன் மட்டும்தான். அந்த இறைவன் இந்த உடம்பை பார்க்க மாட்டான், உள்ளே இருக்கிற அந்த ஆன்மாவையும் அந்த மனசையும் தான் பார்ப்பான். அந்த மனசு பாடத்தையே நினச்சிக்கின்னு ஐயாவே நினச்சிக்கின்னு இருந்தால் இதெல்லாம் பாவ கணக்கிலே வராது. அதுக்காக நம்ம வருத்தப்பட வேண்டிய வேலையும் கிடையாது. சரிங்களா? இதை நாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கின்னு அதை பேலன்ஸ் பண்ணி தான் குடும்பத்தை போய் ஆகணும், வேற வழியும் கிடையாது.